முன்னோட்டம். மனிதனின் சிற்றறிவை தெய்வீகத்தின் பேரறிவுடன் ஒருங்கிணைக்கின்ற பாலம்தான் யோக சாதனையின் முயற்சிகளாகும். யோகத்தின் பலவகை மார்க்கங்கள், பல்வேறு சாதனைகள் என பல வழிமுறைகள் பண்டைய காலம் தொட்டு வழக்கத்தில் உள்ளன. உதாரணமாக ஸ்ரீ வித்யா உபாசனையின் ஆராதனைகளான தாந்திர சாஸ்திரம், மந்திரம், யந்திரம், மகா சோடசி, மகாமேரு, சாக்த வழிபாடுகள் போன்ற வழிமுறைகளும், அத்வைத விசார மார்க்கமும், தர்க்க சாஸ்திர முறைகளும், அதுபோல பதஞ்சலி முனிவரின் அஷ்டாங்க யோக மார்க்கம் மற்றும் பகவத் கீதையின் போதனைகள் போன்றவை யோக சாதகர்களுக்கு பிரதான முயற்சிகளாக உள்ளன. யோக சாதனையில் இவ்வாறு பல்வேறு வழிமுறைகள் இருந்தாலும் மகான்கள் அடைய யோக சித்திகள் அனைத்தும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். உதாரணமாக ஷட் சக்கர சித்தி, குண்டலினி சித்தி, கும்பக சித்தி, வாக் மௌன சித்தி, மனோ மௌன சித்தி, கேவல கும்பக சித்தி, சித்தி விருத்தி நிரோதம், ஏகாக்ரக சித்தம், பிரணவாசக சித்தி, சித் பிரகாச நிஷ்டை இவையெல்லாம் மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் ஒரே மாதிரியான யோக அனுபவங்களைத்தான் அளிக்கும். யோகத்தில் முன்னேறிச் செல்லும் பாதைகள் வேறாக இருந்தாலும் அதன் முடிவில் அடையும் சித்திகள் எல்லாருக்கும் பொதுவான அனுபவங்களாக இருக்கும். அமரகவி கீதையில் எடுத்து சொல்லப்பட்ட நால்வகை யோகத்தில் பக்தி யோகம் மற்றும் கர்ம யோக படிப்பினைகளை முதல் பாகத்தில் விரிவாக பார்த்தோம். அமரகவி தனது ஆன்மீக சாதனையின் அடுத்த கட்ட பயணமாக ராஜயோகத்தில் ஆன்மீக அறிவு தேடலில் அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த பல மகான்களை நேரில் தேடிச் சென்று தம்முடைய ஆன்மீக அனுபவங்களையும் தாம் அடைந்த யோக சித்திகளையும் பற்றியும் சந்தித்து உரையாடிய விஷயங்களை விபூதி அடிகள் மற்றும் அடியேனுடன் பகிர்ந்து கொண்டதை இனி விரிவாக காணலாம். இது போன்று நேரடியாகவே அமர்ந்து ஆன்மீக விஷயங்களை குறித்து கொண்ட ஒரு பொன்னான வாய்ப்பை எங்கள் வாழ்க்கையில் கிடைத்ததை நாங்கள் பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். நன்றி, வணக்கம்.